வணக்கம் மக்களே. ஒரு பாட்டுக்கு ஆறு மாசமாக டியூன் போட்டிருக்காங்க எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். அந்த பாட்டுக்காகவே படமும் ஹிட் ஆயிருக்கு. அந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் பாட்டு என்பது ஒரு தவிர்க்க முடியாத விஷயம்னே சொல்லலாம். பல பேர் துன்பங்கள்லேருந்து விடுபட அவங்களுக்கு பிடித்தமான பாடல்களை கேட்டு தான் அவங்களோட துன்பங்களை போக்கிக் கொள்கிறாங்கன்னே சொல்லலாம். இன்றைக்கும் இளையராஜாவோட இசையில் அமைந்த பாடல்கள் தான் பல பேருக்கு மருந்தாக பயன்பட்டு வந்துட்டுருக்கு. இளையராஜாவுக்கு முன்பு வர மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் இசையில் அமைச்ச பாடலை தான் அந்த காலகட்டத்தில் எல்லாருமே கேட்டு வந்திருக்காங்க. தமிழ் ரசிகரோட நெஞ்சங்கள்லேருந்து இவரோட பெயரை மட்டும் நம்மளால் அவ்வளோ எளிதாக அழிச்சிட முடியாதுன்னே சொல்லலாம். இவர் சினிமாவில் காலடி எடுத்து வச்ச பின்னாடி தான் இசை என்ன எவ்வளோ இனிமையாக இருக்கும் எப்படின்ற ஒரு ஆச்சரியத்தை மக்களுக்கு வரவழைச்சதுன்னே சொல்லலாம். இவர் இசையமைக்கிற வேகத்தை பார்த்து தயாரிப்பாளர்கள் எல்லாருமே அதிசயப்பட்டு ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்கன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா இவரோட இவரோட நண்பர் ராமமூர்த்தியும் சேர்ந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ் சினிமாவில் இசையால் ரசிகர்களை கட்டி போட்டாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து எக்கச்சக்கமான வெற்றி பாடல்களை கொடுத்து வந்த நிலையில் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கட்டத்துக்கு மேலே பிரிவு ஏற்பட்டுருது. ரெண்டு பேருமே தனித்தனியாக எமை இசையமைக்க தொடங்கிடுறாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைச்ச பாடல்களில் மாபெரும் வெற்றி பெற்ற பாடலாக அமைஞ்சது தான் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற படத்தில் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற பாடல் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் அந்த ப அந்த காலத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு படமாகவே அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். அதுவும் ஸ்ரீதரோட இயக்கத்தில் வெளியான இந்த படம் காதலோட ஆழத்தை ரொம்ப வித்தியாசமாகவும் ஆழமாகவும் காண்பிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட வெற்றிக்கு அந்த பாடலும் ஒரு வகையில் காரணமாக அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு வெற்றி பெற காரணம் என்ன என்பது தான் இப்போ தெரிகிறதுன்னு சொல்லலாம். இந்த ஒரு பாடலை இசையமைக்க விஸ்வநாதன் ஆறு மாத காலம் எடுத்துக்கிட்டாங்களாம். கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது தூண்கள் போட்டும் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுக்கு எதிலையுமே உடன்பாடு இல்லையா. அதுக்கப்புறம் தான் ஒரு டியூனில் பாடல் வெளியாக இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவலை பிரபல சினிமா பத்திரிகையாளர் சித்ரா லட்சுமணன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களை போலவே கவிஞர் கண்ணதாசனும் எம் எஸ் விஸ்வநாதனும் நெருங்கிய நண்பர்களாக தான் இருந்திருக்காங்க. ஒரு முறை ஒரு படத்துக்காக படப்பிடிப்புக்கு போகும்போது எம் எஸ் விஸ்வநாதன் அங்கே வந்துடுறாங்க. கவிஞர் கண்ணதாசன் வர லேட் ஆகிடுது. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அவர்களுக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியும் வரவே இல்லை. மதியமும் ஆயிடுது. விஸ்வநாதன் அவர்களுக்கு பசியும் வந்துடுது. அப்போ கோவத்தில் விஸ்வநாதன் சொல்லிடுறாங்க, இந்த குடிகாரங்களை நம்பினாலே இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. இதை கேட்டு பக்கத்துலேருந்து கேட்டுகிட்டே இருந்த வேலையாள் கவிஞர் கண்ணதாசன் வந்த உடனே சொல்லிடுறாங்க. கவிஞர் கண்ணதாசன் அதை கேட்டுட்டும் ஒன்றுமே சொல்லாமல் பதில் சொல்லாமல் போயிடுறாங்க. பாடலுக்கான சுச்சுவேஷனை சொல்லிடுறாங்க. வரிகளை எழுதும்போது அவர் மனசில் ஓடிட்டே இருந்திருக்கு, தன்னோட நண்பன் இந்த மாதிரி சொல்லிட்டாரேன்னு சொல்லி ஓடிட்டே இருந்திருக்கு. ரெண்டு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாடலை எழுதணும்னு சொல்லி யோசித்து சொன்னது நீதானா என் உயிரே என் உயிரேன்ற பாடல் வரிகளை எழுதியிருக்காங்க. இந்த வரிகளை கேட்டதுமே எம் எஸ் விஸ்வநாதனுக்கு புரிஞ்சிருச்சு, நான் ஏதோ ஒரு கோபத்தில் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு கண்ணதாசன் சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்ணதாசன் அவர்களும் நீ அதெல்லாம் ஒன்றும் இல்லை விச்சு, நீ ஒரு குழந்தை, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நீ டியூனை போடு பார்த்துக்கலான்னு சொல்லி ரொம்ப யதார்த்தமாக சிரிச்சுட்டே சொல்லியிருக்காங்க. இவங்களோட யதார்த்தமான இந்த பேச்சு இவங்களுக்குள்ளே இருக்கிற ஆழமான நட்பை நமக்கு தெளிவுபடுத்துதுன்னே சொல்லலாம். உங்களுக்கும் எம் எஸ் விஸ்வநாதன் கவிஞர் கண்ணதாசனோட இந்த நட்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.